திருப்பூர் மாவட்டம் அலகுமலையில் ஜல்லிக்கட்டு போட்டி துவங்க உள்ளது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காளைகளும் அறுநூறுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் பங்கேற்க உள்ளனர். விழாவினை தமிழக கால்நடைத்துறை அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் அலகுமலையில் அலகுமலை ஜல்லிக்கட்டு காளைகள் நலச்சங்கத்தின் சார்பில் நான்காவது ஆண்டாக ஜல்லிக்கட்டு நடைபெறுகிறது. விழாவுக்கு மாவட்ட ஆட்சியர் விஜய கார்த்திகேயன் தலைமை தாங்கினார். ஜல்லிக்கட்டு போட்டியை தமிழக கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். ஜல்லிக்கட்டு போட்டிக்காக அலகுமலை அடிவாரத்தில் வாடிவாசல் மற்றும் நானூறு அடி நீளத்தில் வாடிவாசலில் இருபுறமும் பார்வையாளர்கள் கேலரி அமைக்கப்பட்டுள்ளது. வாடிவாசலிருந்து வெளியே வரும் காளைகள் மற்றும் வீரர்களுக்கு காயம் படாமல் இருக்க தேங்காய் நார் தரையில் தூவப்பட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் போட்டியை காண வரும் விருந்தினர்கள் மற்றும் பார்வையாளர்கள் தங்களது வாகனங்களை நிறுத்த வரும் வழிகளில் வாகன நிறுத்தங்கள் போக்குவரத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜல்லிக்கட்டு போது வீரர்கள் காயமடைந்தால் அவர்களுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க மருத்துவர் குழு கொண்ட மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த போட்டியில் ஆயிரத்தி நாற்பது காளைகள், அறுநூறு மாடுபிடி வீரர்கள் பங்கு பெற்றுள்ளனர். இந்த காளைகள் நேற்று காலை முதலே வரத் தொடங்கின. இந்த காளைகளுக்கு கால்நடைத்துறை சார்பில் மருத்துவர்கள் மருத்துவ பரிசோதனை செய்தனர்.
இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல, பொங்கல் எடுத்துக்க பார்த்தேன். madurai மேலமலை தம்பி மாடு வேண்டியதா? madurai மேலமலை எஸ் பிரகாஷ் வருது. ஓடிப்போ ஓடிப்போ. madurai மேலமலை எஸ் பிரகாஷ் வருது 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 வருது. டேய், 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 போச்சுடா. ஆஹா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஓ அப்பா செவல பூண்டு அருமையான மாடு. ஏய், என்னடா?